அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வாக்வேயில் நம்ம நடைப்பயிற்சி மேற்கொண்டுகிட்டு இருக்கிறோம். இதில் வந்து நீங்கள் 6 நாளாக நீங்கள் வந்து நடைப்பயிற்சி இங்கே வந்து கலந்துக்கிட்டீங்க. இதனுடைய கொஞ்சம் விளக்கத்தை கொஞ்சம் சொல்ல முடியுமா? எப்படி என்ன உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
வலைக்கும் சலாம் வரமத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். பெரும்பாலான மக்கள் வந்து அதனுடைய விழிப்புணர்வு இல்லாமல் தவற விட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எந்த அளவுக்கு walking is the king of the exercise என்று சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நடைப்பயிற்சி என்பது ஒரு தலையாய ஒரு தலை சிறந்த ஒரு உடற்பயிற்சி. அப்படிப்பட்ட அந்த நடைப்பயிற்சியை ஒரு தனவந்தர் மனம் வந்து நம்மளைனா ஒரு முன் வரவழைத்து அதுக்கு ஒரு வழிவகையை வைத்து தந்திருக்காங்க. அதை கூட நம்ம பயன்படுத்திக்கிறது இல்லை. இப்படி நாம் வந்து நம்மளுடைய உடலுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை வந்து அந்த உடலுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை நாம் வந்து சரியான முறையில் உணராததுனால தான் நீங்கள் தமிழகத்தில் எந்த ஒரு மருத்துவமனைக்கு போங்க, 90% மேலே நம்ம இஸ்லாமிய சமுதாயம் தான் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னாக்கா அவங்க அதில் உடைய அந்த உடற்பயிற்சியுடைய முக்கியத்துவத்தை அவங்க விளங்காமல் இருக்கிறது தான் காரணம். அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதை வந்து தொடர செய்வதற்கான ஒரு வழிவகையை அமைத்து கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய மாதங்களிலும் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் இதை வைப்பதாக இருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து மொஹல்லாவோ தெருவோ ஊரோ கிடையாது, ஆர்வம் உள்ள அனைவரும் கலந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு உடற்பயிற்சியை நம்ம வந்து கவனம் இல்லாமல் இருக்கிறோம். எந்த அளவுக்குண்டாக்கா நாம் வந்து நின்று கொண்டு தொழுவதை விட வேறு வகையில் உட்கார்ந்தோ அல்லது படுத்தோ தொழுதமாக்க அதில் பாதி அளவு நன்மைகளாக குறைக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது பெரும்பாலான மக்கள் பெரும்பாலானவர்கள் அதிலே என்ன செய்கிறாங்க, இளம் வயது உள்ளவங்க சேரில் உட்காந்து தொழுவுறாங்க. நம்ம பள்ளிவாசலில் போனால் சஃப்பில் நிற்கிறவங்களை விட சேரில் உட்காந்துருக்கிறவங்க அதிகமாக இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய உடம்பை பற்றி நம்ம கவலைப்படாமல் இருக்கோம். எந்த அளவுக்கு நம்மளுடைய உணவு வகையில் நம்ம வகை வகையாக வண்ண வண்ணமாக விருந்து வைத்தோம் அப்படியும் இப்படியும் நம்ம சாப்பிட விரும்புகிறோமோ அந்த முக்கியத்துவத்தை நம்மளுடைய உடல்நிலைக்கு நம்ம கொடுப்பதில்லை என்று தான் சொல்லுவோம். மறைந்த மருகும் நம்மளுடைய எனக்கு மரியாதைக்குரிய ஆஜாமி சார் ஒரு நாள் சொன்னார், அவருடைய மாணவரை பார்த்து சொன்னார், என்னப்பா நான் உன்னுடைய ஆசிரியர், நான் நின்றுக்கிட்டு தொழுவுறேன், நீ வந்து சேரில் உட்காந்து தொழுவுறியப்பான்னு ஒரு அவருடைய மாணவனை பார்த்து சொன்னார். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மாணவர் வந்து ஃபேட்டியாக இருந்தார். அவர் சார் என்ன சார் உடம்பு கனத்து போச்சு என்னால் முடியலைன்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு அவர் நான் ஆஜாமி சார் நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன். அதனால அந்த உடலுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தா நம்மளுடைய உடல்நிலை ஆரோக்கியம் மாத்திரமில்லை, நம்மளுடைய குடும்பமும் நல்ல நிலைக்கு வரும். ஏன்னா நம்மளுடைய மருத்துவ செலவுகள் குறையுது, நம்மளுடைய எதிர்கால சந்ததிகளுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கு உதவியாக இருக்கும். எனவே இனி வரும் காலங்களில் வராதவர்களும் கலந்து கொண்டு இந்த உடற்பயிற்சியில் உங்களை இணைத்து கொண்டு தொடர்ந்து செய்து உங்களுடைய உடல் நலத்தையும் ஊருடைய அந்த உடல் நலத்தையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்குமாறு பணிவாக கேட்டுக்கிறேன். ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஏற்பாடு.
உங்கள் கமெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். ஆதம் சையத் அவர்களே, 6 நாள் நமது வாக்குவேயில் நடைப்பயிற்சியை மேற்கொண்டீர்கள். இதனுடைய விளக்கத்தை கொஞ்சம் பொதுமக்களுக்கு சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
கொஞ்சம் சத்தமாக.
இந்த நடைமேடையில் பயிற்சி நடைமேடையில் கடந்த 4 ஆண்டுகளாக இது எப்போ துவங்கப்பட்டதோ அதிலிருந்து நான் நடைப்பயிற்சி மேற்கொண்டு வருகிறேன். ஒரு சில ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்கிறாங்க. அதான் வருத்தமான விஷயம். நான் உடம்பை அவங்க கவனிக்கிறது இல்லை. மணிக்கணக்காக மருத்துவமனைக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. சில மணி துளிகளை இந்த உடற்பயிற்சிக்கு செலவிட தயாராக இல்லை. வருமுன் காப்போம் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். நோய் வந்த பிறகு அவதிப்படுவதை விட வருமுன் காப்பது தான் மிகச்சிறந்தது. இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு எந்த ஊர்லேயும் யாருக்குமே கிட்டாத ஒன்று. எல்லா ஊர்லேயும் அரசாங்கங்கள் சில இடங்களில் இந்த மாதிரி நடைமுறை அமைத்து கொடுத்துருக்கிறது. ஆனால் இங்கே நம்ம ஊரில் ஒரு நல்ல உள்ளங்கள் அவங்க சதக்கத்தை ஜாரியா என்ற எண்ணத்தோடு இதை செய்திருக்கிறாங்க. அதை நம்ம தொடர்ந்து செஞ்சு நடைப்பயிற்சி மேற்கொண்டால் அது மிக நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும், பிறருக்கெல்லாம் நமக்கு நல்லா இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய மார்க்க வழிபாடுகளுக்கு வழிபாட்டுக்கு கூட நம்மளால் முடியாத சூழ்நிலை இருக்குது. நின்று தொழுவ முடியல. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது நம்ம வந்து ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம இபாதத்துகளை கூட அதிகம் பெருக்கிக் கொள்ளலாம். இனிவரும் காலங்களில் அதை ஊக்குவிக்கும் வண்ணமாக தான் தொடர்ந்து இந்த ஒரு வார காலமாக இந்த நடைப்பயிற்சி போட்டி நடந்தது. நிறைய பேர் ஆர்வமாக கலந்துக்கிட்டாங்க. இப்போ பாருங்கள், இன்றைக்கி கொஞ்சம் அந்த கூட்டம் குறைஞ்சிருச்சு. இது நல்லதில்லை. நமக்கு போட்டிங்கிறதுக்காக வரக்கூடாது. நமக்காக நினச்சிருந்து டெய்லி தினசரி வந்தோம்னு சொன்னால் நம்ம நிச்சயமாக நம்ம ஆரோக்கியமாக இருப்போம்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், நம்ம உடற்பயிற்சி செஞ்சால் 100 வருஷம் வாழ போகிறோமா 200 வருஷம் அது இல்லை. நமக்கான ரிசுக்கு முடியுமோ நம்ம போயிடுவோம், அது வேறு. ஆனால் இந்த உழைப்புக்கான ஊதியம் அல்லாஹ் என்ன சொல்கிறோமோ ஆரோக்கியத்தை தருவான். நீங்கள் எந்திரிச்சு ஒரு மணி நேரம் நீங்கள் உழைச்சிங்க, அந்த வாக்கிங் நடைப்பயிற்சி மேற்கொண்டீங்கன்னா அந்த 1 ஹவருக்கு அல்லாஹ் உங்களுக்கு அதுக்கான ஊதியமாக உங்களுக்கு ஆரோக்கியத்தை தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் இதை வாக்கி நடைமேடையில் நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்க. நம்ம ஆரோக்கியமாக வாழ்வோம் இன்ஷா அல்லாஹ்.
முட்டை சாப்பிடுங்க.
நாட்டு முட்டை
என் மச்சான் வந்து ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி எடுக்கிறா.
போட்டிகள் முடிந்தும் தொடரும் நடைப்பயிற்சிகள்.
நீங்க சொல்றத பார்த்தா டைம் முடிஞ்சு இன்னும் நடந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்றீங்க.
அப்படியா?
எது?
நேற்று ஏன் ப்ரைஸ் இல்லை?
வயசு 40 ப்ளஸ்ல இருக்காரு. 40 வந்து 40 ப்ளஸ் தானே.
அப்படியா?
ஆமா.
இருந்துச்சு.
ஆமாமா ஐயா.
அந்த தேய்மானம் இருக்குது.
போட்டிகள் நேற்றைய முன்தினம் முடிவற்றாலும் அதை தொடர்ந்து தினமும் நடைப்பயிற்சி மேற்கொள்ள சகோதரர்கள் ஆர்வம் காட்டி நடந்து கொண்டிருக்கின்றனர். மாஷா அல்லாஹ்.
நேற்று மீட்டிங்ல சொன்னாங்க பேசக்கூடாது.
நேற்றைய தினம் பிரைஸ் வாங்க தவறிய பஷீர் அவர்கள்
ஒயிட் பாலுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்தாங்க.
என்ன தம்பி, ஏன் உட்காந்துட்டியா?
காது சரியா கேட்காதா? காது சரியா கேட்காதா?
யாருக்கு அவருக்கா?
ம்.
தினம் வருகை பதிவிடப்படுகின்றது.
அதெல்லாம் பெருசு இல்லை, யார் எத்தனை ரவுண்டுன்னு சொல்லணும்.
பாக்கியாருக்கு பரிசு வரலையா?
யாரு?
இது பாக்கியாரு
ஆமா,
அவன் பரிசு கிடைக்கல, என்ன வரலையா?
தினம் வருகை பதிவிடப்படுகின்றது. முதல் பரிசை தட்டி சென்ற
டிஷர்ட்டை கழட்டி வச்சிருங்க, இது போட்டுட்டு வராதீங்க, படுத்து வச்சிருங்க, போட்டிங் மட்டும் போட்டுக்கணுங்க.
அப்படிலாம் இல்லை, நீ
இல்ல
சரிதான், அவர் சொல்றது சரிதான்.
போயிடும்.
ஆமாம்,
பழசலாம்.
என்ன
மசாலி அக்காவுக்கு தான் கொடுக்கணும். டீஷர்ட் போடுங்க அடுத்தது.
வேற கேமரா எடுத்துட்டே இருந்தா நாளைக்கு வாங்கி வர மாட்டார் அவரு.
7 முடிஞ்சு.
எனக்கு 5 6 1.
ஏன் 6 வாங்கிக்க அதான்.
சரி, முடிஞ்ச வரைக்கும் போக வேண்டியதுதான்.
பார்த்து பார்த்து பார்த்து.
இல்லை, அப்புறம்
நானும் அந்த வீடியோவை அழிச்சு விட்டேன். கடுப்பாகும். நான் 100 மட்டும் கிளிக்கு கிளிக்கு கிளிக்கு. இதுக்காண்டி கைன் மாஸ்டர் அழிச்சிட்டு ஃபஸ்ட் லைன்லாம் வந்தேன்.
நான் வாங்கிட்டேன். நான் என்ன ஸ்கூட்டி.
சரி, நான் அடுத்தது
அடுத்தது.
இங்கே ஒன்றும் இல்லை அங்கே.